தமிழ் சினிமாவில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி அதுக்கப்புறம் முன்னணி நடிகர்களோடு ஜோடியாக நடித்து டாப் ஹீரோயினாக வலம் வந்தவங்க தான் நடிகை மீனா. ரஜினியோடு சேர்ந்து பல ஹிட் படங்களை கொடுத்த இவங்க கமலுக்கு ஜோடியாக அவ்வை சண்முகி படத்தில் மட்டுமே நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் திருமணம் செஞ்சுக்கிட்டு கணவரோடு வாழ்ந்துட்டும் வந்தாங்க. இவங்களுக்கு நைனிகா என்ற மகளும் இருக்கிறாங்க. இவங்க விஜய் நடித்த தெறி படத்தில் அவருக்கு மகளா நடிச்சு அசத்தியிருப்பாங்க. இப்படி ரொம்பவே ஹாப்பியாக போன இவங்களோட லைஃப்ல திடீர்னு ஒரு சோகம் உண்டாகுச்சு. அதாவது மீனாவோட கணவர் உடல்நலக்குறைவு காரணமா இந்த சோகமான சம்பவத்திலிருந்து மீளாம இருந்த மீனா அந்த சமயம் நடிக்காம இருந்தாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் தன்னோட நடிப்பு பயணத்தை தொடங்க ஆரம்பிச்சாங்க. சில சமயம் யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுக்கவும் ஆரம்பிச்சாங்க. அந்த வகையில இப்போ கலா மாஸ்டர் மீனா கிட்ட எடுத்த பேட்டி தான் இணையத்துல வைரலாகிட்டு வருது. அதுல மீனாவுக்கு சமைக்க தெரியுமான்னு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு பதில் சொன்ன மீனா, நான் டெய்லியும் சமைக்க மாட்டேன், ஆனா பிரியாணி நல்லா செய்வேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நைனிகாவுக்கு ஏதாவது சமைச்சு கொடுத்து அசத்தி இருக்கீங்களான்னு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு வீட்டில் கிடைக்கக்கூடிய பொருட்களை விட வெளியில கிடைக்கக்கூடிய ஜங்க் ஃபுட்டை தான் அதிகமாக நைனிகாவுக்கு பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது மாதிரியான சினிமா நியூஸ் பத்தின அப்டேட்டுகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம CineModel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.